ஃப்ரெண்ட்ஸ், இந்த கிராமத்துக்கு போகிறதுக்கு பார்த்திங்கன்னா இந்த வழியில் போகணும். போனீங்கன்னா அங்கங்கே ஒவ்வொரு வீடு. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டத்தில் நெய்யமலை அப்படின்ற ஒரு மலைக்கு தான் வந்திருக்கோம். அந்த மலையில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு வீடுகளுக்கு மேலே இருக்கிற இரண்டு மலை கிராமங்களை தான் நம்ம வந்து இன்றைக்கி வீடியோ எடுக்க வந்தோம். கிட்டத்தட்ட அங்கேருந்து பார்த்தீங்கன்னா பள்ளத்தாக்கு மாதிரி இறங்குது. இவ்வளோ ட்ரையாக இருக்குது, இந்த இடத்துல எப்படி மக்கள் வாழ்கிறாங்க? அவங்கவுங்களுடைய விவசாய நிலத்தில் அவங்கவுங்க வீடு கட்டியிருக்காங்க. நீங்கள் நான் ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இந்த கிராமத்தில் இருக்க சின்ன சின்ன குழந்தைகள் இந்த இடத்துல தான் அப்படியே விளையாண்டுருக்காங்க. அந்த மலைச்சரிவு அப்படியே ஒரு ஒரு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வருது. எல்லாமே பார்த்திங்கன்னா விவசாயம் பண்ணிகிட்டு இருந்த இடம். பட் இன்றைக்கி பொட்டல் காடாக கிடக்குதுங்க. வந்து இன்டீரியராக ரொம்ப இன்டெப்த்தாக நம்ம போய் நிறையா வில்லேஜஸ் வந்து கவர் பண்ண போகிறோம். இது என்னங்க ஏதோ கொண்டு போகிறீங்க வாட்டர் பாட்டிலில்? இல்லை இல்லைங்க, அந்த பழைய சாப்பாட்டு தண்ணி.
ம் மழை இப்போ இந்த சித்திரை பெருந்து மழை பெஞ்சால் தான் வறட்சி தான். என்ன பண்ணுறது, மலை மேலே இருக்கிறோம். எப்படியும் இந்த விவசாய வேலை கொஞ்சம் குறைஞ்சதுனாக்கா அப்புறம் கீழே மேலே கூலி வேலைக்கு போவோம், காட்டு வேலைக்கு.
கிட்டத்தட்ட இதை சுற்றி ஒரு ஐநூறுலேருந்து ஆயிரம் வீடுகள் அங்கங்கே செதறி அவங்கவுங்களுடைய விவசாய நிலங்களில் வந்து இருக்காங்க. செம்மறி ஆடுகள் வளர்த்துறாங்க. பாருங்க, பண்ணியை பாருங்கள். காடுகள் எல்லாமே அப்படியே வறண்டு போய் தான் இருக்குது. சில வேப்ப மரங்கள் மட்டும்தான் அப்படியே துளிர் விட்டுருக்குங்க. எவ்வளோ பெரிய பன்னி நடக்குது பாருங்க. மழையெல்லாம் வரும்போது இது தேக்கி வைக்கிறதுக்காக இவங்களே வச்சுருக்காங்க. இது வந்து ஊதாங்குழலுங்க. இங்கே பார்த்தீங்கன்னா அகப்பைன்னு சொல்லுவாங்க. தொட்டாங்குச்சியில் வந்து இது பண்ணுவாங்க. அப்புறம் மத்து வச்சுருக்காங்க. இது ரொம்ப ரொம்ப ட்ரையாக இருக்கிற கிராமம். தங்க உங்கள் பேர்? உங்கள் வீட்டு வர வரைக்கும் ரோடு இல்லைங்க.
மண் ரோடு தான், மண் ரோடு தான்.
நீங்கள் இங்கேருந்து போகிறதுக்கெல்லாம் நடந்தே தான் போய்க்குவீங்களா?
நடந்தே தான் போகணும். ஏதோ போகிறதுன்னா ஏதோ அப்புறம் பக்கத்தில் வண்டி பிடிச்சி தான் போய் ஆகணும்.
சரி சரிங்க. வண்டி பிடிச்சி தான் போகணுங்க.
ம்.
ஸோ அந்த தெரிஞ்சவங்கக்கிட்ட அப்படியே பெட்ரோலுக்கு மட்டும் காசு கொடுத்தா அப்படியே போயிட்டு வர்றது தான்.
ஆ ம் ஆ.
சரி. விவசாயம் பண்ணி எத்தனை நாள் எத்தனை மாதம் இருக்குங்க? ஓ, பண்ணி குடிக்கிறதுக்காக இந்த தமிழின் இனிமை மறவா என் நண்பர்களுக்கு வணக்கங்கள். ஐஎஸ்கே ஃபேம்ஸ் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பராக இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் ஒரு செகண்ட் நீங்கள் நல்லா இருக்கீங்கன்னு நினச்சிங்கன்னா இந்த நாள் ரொம்ப ரொம்ப நல்ல நாள் அமையும். ஓகே, இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டத்தில் நெய்யமலை அப்படின்ற ஒரு மலைக்கு தான் வந்திருக்கோம். அந்த மலையில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு வீடுகளுக்கு மேலே இருக்கிற இரண்டு மலை கிராமங்களை தான் நம்ம வந்து இன்றைக்கி வீடியோ எடுக்க வந்தோம். கிட்டத்தட்ட நம்மளுக்கு பின்னாடி இருக்கிற மலைத்தொடர்கள் பார்த்தீங்க அப்படின்னா இந்த அந்த மலைச்சரிவில் கிட்டத்தட்ட ஒரு இரநூறு முந்நூறு வீடு அப்படியே அவங்கவுங்க இடத்துல அப்படி அப்படியே வச்சு ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா பள்ளத்தாக்கு மாதிரி இறங்குது. அங்கங்கே வீடுகள் இருக்குது. எங்களுக்கு பார்த்த உடனே இவ்வளோ ட்ரையாக இருக்குதே, இந்த இடத்துல எப்படி மக்கள் வாழ்கிறாங்க அப்படின்னு உள்ளே போய் விசாரிக்கும் போது தான் என்ன சொன்னாங்க அப்படின்னா அவங்கவுங்களுடைய அதாவது விவசாய நிலத்தில் அவங்கவுங்க வீடு கட்டியிருக்காங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அண்ட் இங்கே விவசாயமும் அந்த அளவுக்கு இல்லையாமாங்க, ரொம்ப பஞ்சத்துலேயும் வறுமையிலையும் வாடுறாங்க அப்படின்ற மாதிரி தான் சொன்னாங்க. அதையெல்லாம் தான் இந்த வீடியோவில் நீங்கள் தெளிவாக பார்ப்பீங்க. இப்போ வந்து நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதில் ஒரு ஆஃப் ரோடு ஏறுது பாருங்க பாருங்க.
சரியான ரோடு.
ட்ரை பண்ணுறீங்களா?
காற்று அடிச்சுட்டே இருந்தா அப்புறம் மறுபடியும் நாங்கள் டபுள்ஸில் உட்காந்துட்டு அந்த மாதிரி காற்று வைப்போம்.
எல்லாமே ஒரு ஒரு வீடு தான். எல்லாம் அப்படியே அவங்கவுங்க மலை சரிவுகளில் அப்படியே கட்டி வச்சுருக்காங்க.
மக்களே ஏதோ ஒரு ஒரு ரெண்டு வீடுகளில் போய் அவங்ககிட்ட பேசி என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. ஃபுல்லாக டெப்த்தெல்லாம் போய் எடுக்க முடியாது. ஏன்னு கேட்டிங்கன்னா மொத்தமாலுமே வா
நம்ம ரோடு இதெல்லாம் சேர்த்தோம்னா இருபது கிலோமீட்டர் பெருசாக போகும்.
யாரோ ஒருத்தர் பேசுகிற அஞ்சு நிமிஷம் டைம் எடுக்குமா அப்படின்னு.
யாருமே பேசுறதுக்கே ரெடியாக இல்லையே.
இல்லை இல்லை யாரும்
இப்போ கீழே வர வர ஒரு ரெண்டு பேர்த்திட்ட பேசுவீங்க இல்லைங்களா? எல்லாம் வரும். ஓரளவுக்கு இழுத்து போட்டால் ஒரு முப்பது நிமிஷம் போதும்.
அந்த ஒரு இறக்கு மாதிரி இருந்துச்சு, அந்த வழி தாண்டிட்டு
இது இந்த பக்கம் தான் இங்கே வருது. அந்த ஊருக்கு போகிறதுக்கா? இங்கே தான். ம்.
இந்த வழிங்களா? அந்த மேலே இருக்கிற வீடு இருக்குங்க.
அங்கே மேலே இருக்கிறதுக்கு அப்படியே வருது வழி.
ஓ,
இது என்னங்க ஏதோ கொண்டு போகிறீங்க வாட்டர் பாட்டிலில்?
தண்ணி வெய்ய நேரத்துக்கு சாப்பிட்டுக்கிறது.
ஓ, அந்த இல்லை இல்லைங்க, அந்த பழைய சாப்பாட்டு தண்ணி.
மோருங்களா?
ஆ
ம்
பாருங்க,
சாப்பாடு தண்ணிங்களா?
ஆமாம்,
சாப்பாடு இதுதாங்களா இல்லை தண்ணிக்கு மட்டுமா?
தண்ணிக்கு மட்டும் சாப்பிட்டுப்பா.
சரி,
மழையெல்லாம் இல்லைங்க இங்கே.
இல்லை, மழை இல்லை.
அப்போ விவசாயமெல்லாம் பண்ணுறது இல்லைங்களா?
மழை இப்போ இந்த சித்திரை பெருந்து மழை பெஞ்சாதான்.
அப்படிங்களா?
ம்
ரொம்ப வறட்சியாக இருக்குங்க.
வறட்சி தான், என்ன பண்ணுறது? மலை மேலே இருக்கிறோம்.
அதான்.
இப்போ இவங்க இங்கே இருக்கிறவங்களுக்கெல்லாம் வேலையில் என்ன என்ன வேலைங்க?
இங்கே இருக்கிற காட்டில் விவசாயத்து வேலை தான்.
விவசாய வேலைங்களா?
அப்படியும் இந்த விவசாய வேலை கொஞ்சம் குறைஞ்சதுனாக்கா அப்புறம் கீழே மேலே கூலி வேலைக்கு போவோம், காட்டு வேலைக்கு.
ம்
ஆனால் கீழே அவங்கவுங்க பைக்கில் அந்த மாதிரி வண்டி வச்சு தான் போய்க்கிறாங்க.
ஆமாம்,
எதனால இங்கே பஸ்ஸு கிடையாதுங்க?
பஸ்ஸு இங்கே கிராமம் கம்மியாக இருக்குதுன்னு சொல்லி பஸ்ஸு விட மாட்டேங்கிறாங்க.
இல்லைங்களா, இத்தனை வீடு இருக்குதுங்க, பஸ்ஸு இருக்கலாம் இல்லைங்க?
இங்கே ஆயிரத்தி தொள்ளாயிரத்துக்கு மேலே இருக்கும்.
ஆ.
ஆனால் பஸ்ஸு விடலைன்னா ஆட்டோ அவ்வளோ விடலை.
ஓ,
ம் வா
பலாப்பழம் பாருங்க, சீசன் ஆகுதுங்க.
ம் ம் அதான்.
சொன்னார் இல்லைங்க, பார்த்தாச்சுங்களா பிஞ்சு விட்டுருச்சுன்னு.
ம் ம்
ம்,
வா. ஏய் வா. ஏய்
கோமாதா எங்கள் குலமாதா.
நான் கீழேருந்து வரேன்.
ஓ பாருங்க, அங்கங்கே ஒரு வீடு இருக்கு.
சரி வாங்க, அது வரைக்கும் பார்ப்போம்.
அப்படியே நடந்து போட்டுங்களா? வரீங்களா? வண்டி எடுத்துகிட்டு வரீங்களா? ம், சும்மா அப்படியே அந்த வீட்டை போய் பார்த்துட்டு வந்துடலாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போது எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா நெய்யமலை அப்படின்ற ஒரு இது. இது வந்து கரெக்டாக பார்த்தீங்கன்னா சேலம் டிவிஷனில் வர ஒரு மலைத்தொடர் தான் நெய்யமலை அப்படின்றது. Full and full off road தான் பண்ணிட்டு வந்தோம். ஸோ அதையெல்லாம் நீங்கள் வந்து அடுத்தடுத்து பார்ப்பீங்க. எக்ஸ்பல்ஸ் அப்படின்றதுனால ஆஃப் ரோட்டில் அப்படியே சீறி பாஞ்சிட்டு போகிறாரு. நம்ம பல்செல்லாம் கொண்டு வந்தால் கொஞ்சம் லைட்டாக கஷ்டம் தான் நினைக்கிறேன். ஏன்னா ரொம்ப ரொம்ப கிரேவல்ஸாக இருக்குது, பெரிய பெரிய பாறைகளாக இருந்துச்சு. ஸோ இதுக்கப்புறம் ஃபுட்டேஜில் நீங்கள் பார்ப்பீங்க. ஸோ நம்ம இந்த ஏரியாவை அப்படியே வந்து, ஏன்னா நெய்யமலை அப்படிங்கும்போது நெய்யமலையை தாண்டி கடைசியில் இன்னொரு ஊர் இருக்குது, அதை தாண்டி தான் நம்ம இங்கே வந்திருக்கோம். கிட்டத்தட்ட இதை சுற்றி ஒரு ஐநூறுலேருந்து ஆயிரம் வீடுகள் அங்கங்கே செதறி அவங்கவுங்களுடைய விவசாய நிலங்களில் வந்து இருக்காங்க. ஸோ அவங்கள வந்து எப்படி இதுக்கு வந்து பஸ்ஸே இல்லைன்னா நம்பவே முடியலைங்க. கிட்டத்தட்ட இந்த கிராமங்கள்லாம் முன்னாடி இருந்து நாய் இருக்கா?
நான் இருக்குங்க. ஆ,
நாய் இருந்தால் கொஞ்சம் கஷ்டங்க,
இல்லை அது
கடிச்சிருச்சுன்னா.
ஓகேங்க, நம்ம அப்படியே உள்ளே போய் அவங்கக்கிட்ட ஏதாவது பேச ட்ரை பண்ணுவோம். உள்ளே வேறு நாயும் இருக்குது, பெருசாக ஒரு பன்னியும் இருக்குங்க. அதுவே கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. செம்மறி ஆடுகள் வளர்த்துறாங்க. ஸோ உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இங்கே வந்து செம்மறி ஆடுகள் இருக்குது. அதான் பாருங்கள், இங்கேயும் இருக்குது பாருங்க. பாருங்க பன்னியை பாருங்கள். அண்ணா ஏங்க பூட்டி இருக்குங்க எல்லாம். அந்த வீட்டில் யாராவது இருப்பாங்களா?
இருக்கா?
ஏங்க இப்படி இப்படி ஒரு வறட்சியை நான் பார்த்ததே இல்லைங்க. எங்கே பாருங்கள், காடுகள் எல்லாமே அப்படியே வறண்டு போய் தான் இருக்குது. சில வேப்ப மரங்கள் மட்டும்தான் அப்படியே துளிர் விட்டுருக்குங்க. பாருங்க எவ்வளோ பெரிய பன்னி நடக்குது பாருங்க. சவுண்டே வித்தியாசமாக இருக்குது. நீங்கள் அப்படியே சுருட்டி உள்ளே வச்சுருந்துருப்பீங்க.
பாருங்க, வண்டியை நிறுத்திட்டு இங்கே வந்தால் பன்னி பாருங்க என்ன சைஸாக இருக்குன்னு.
ம் கடிச்சிருக்குது போதுங்க. ம் ம் கடித்தாலும் கடிச்சிருங்க அது.
பன்னி, கோழி, செம்மறி ஆடு, மாடும் இருக்குது.
இவங்களுக்கு அதுதாங்க மிஞ்சி மிஞ்சி போனால் இந்த கால்நடை வளர்ப்பு மட்டும்தான் ஒரு தொழிலாக வச்சுருக்காங்க.
இதுங்க
இல்லை இவங்களுக்கு மிஞ்சி மிஞ்சி போனால் இந்த கால்நடை வளர்ப்பு தான் ஒரு தொழிலாக வச்சுருக்காங்க. ஏன்னா விவசாயம் இவங்க சொல்கிறத பார்த்தா இந்த மாதிரி சித்திரையில் மழை வரும்போது மட்டும் சீசனுக்கு மட்டும்தான் பண்ணுறாங்க.
ம் ஆ
மற்ற நாட்களில் இவங்க கால்நடை வளர்ப்பு இந்த மாதிரி தான் பண்ணுறாங்க போல். ம் அண்ணா யாராவது இருக்கீங்களாங்கண்ணா?
ஆள் இருக்காங்களான்னு கேளுங்க. இருக்காங்க, சவுண்டு கேட்குது, போங்க.
எனக்கு டிவி ஓடிட்டுருக்கு.
வீட்டில் ஆள் இருந்தாங்கன்னா கொஞ்சம் தண்ணி வாங்கி கொடுத்து.
ஓ உங்கே பாருங்கள், மழையெல்லாம் வரும்போது இது தேக்கி வைக்கிறதுக்காக இவங்களே வச்சுருக்காங்க.
ஏன் எப்படிங்க?
மழை வரும்போது தேக்கி வைக்கிறதுக்காக இவங்க இதை கட்டியிருக்காங்க பாருங்கள்.
ஓ, தண்ணி இதுக்குள்ளே தேங்கிக்குமா?
ம் இங்கேருந்து மழையெல்லாம் தண்ணி ஓடி வரும் இல்லைங்க, அப்படியே.
நிலத்தடி நீர் சேகரிப்பு தொட்டி மாதிரி. ஆ
ஆமாம், இங்கே இது வத்துறது வரைக்கும் இங்கேருந்து எடுத்து பயன்படுத்திக்குவாங்க.
ம்
அந்த மாதிரி பயன்படுத்தியிருக்காங்க. மூங்கிலே பின்னி அங்கே நம்ம இதில் பார்த்தோம்ல.
அக்கா, கொஞ்சம் குடி தண்ணி கிடைக்குங்களா?
இருங்க அப்படியே பார்த்துட்டு. வா எப்படி இருக்கு பாருங்க. ஸோ இது வந்து ஊதாங்குழலுங்க. சாரி, அடுப்படியில் வந்து செருப்பு போட்டு வரக்கூடாது. ஊதாங்குழல் என்னங்க இது? ஊதாங்குழல் அடுப்பு ஊதுறது. இன்னும் இவங்க இதை வச்சு பயன்படுத்திகிட்டு இருக்காங்க பாருங்க.
மூச்சு எல்லா இடத்துலையும் காற்று போகுன்ட்டு இதில் வச்சு உஃப் உஃப்னு ஊதுறது.
வெயில் இப்படி பயங்கரமாக அடிக்குது.
ஆமாங்க.
வெயில் சூடு உள்ளே வராதுங்களா வீட்டில்?
அண்ட் இங்கே பார்த்தீங்கன்னா அகப்பைன்னு சொல்லுவாங்க, தொட்டாங்குச்சியில் வந்து இது பண்ணுவாங்க.
வராது.
அப்புறம் மத்து வச்சுருக்காங்க. அவ்வளோதாங்க. இது ரொம்ப ரொம்ப ட்ரையாக இருக்கிற கிராமம்.
இங்கே மலை பகுதியில் காற்று அடிக்குதா, அதனால கொஞ்சம் குளிர்ச்சாக தான் இருக்கும்.
சரி சரிங்கம்மா. அதான் அதாங்கம்மா.
ம் ம்
இல்லைங்க, நாங்கள் இந்த மாதிரி கிராமம்லாம் இருக்கும் இல்லைங்க, அதெல்லாம் போய் எடுத்து போடுவோம்.
ஆமாம்.
இந்த மாதிரி கஷ்டப்படுவாங்க.
ஆ ஆ
இந்த மாதிரிலாம் நிறைய கிராமம் இருக்குங்க.
அதான்.
நாங்கள் ஊட்டியிலேருந்து தேனியிலேருந்து எல்லாமே எடுத்து போட்டிருக்கோங்க.
ஆ ஆ
அதனால் அவங்களுக்கு நல்லதும் நடந்திருக்கு. நிறைய பேருக்கு வந்து உதவிகள்லாம் கிடச்சிருக்கு.
ஆ
இந்த வழியில் வரும்போது கீழே வந்து நாங்கள் வந்து அங்கே காவியம் ஃபால்ஸ் இருக்கு இல்லைங்க, கல்வராயன் மலைக்கு அங்கே போகலான்னு வந்தோம்.
ஆமாம். ஆ
வழி மாதிரி வந்தால் அப்புறம் இந்த மலை மேலேயும் கிராமங்கள் இருக்குது அப்படின்னாங்க.
ஆ
சரி அப்படியே பார்த்துட்டு போகலான்னு வந்தால் ரோடும் இல்லை, ஒன்றும் இல்லை.
ரோடு தார் ஊற்றிருக்குமே,
அது அது வரைக்கும் இருக்குங்க. உங்கள் வீட்டு வர வரைக்கும் ரோடு இல்லைங்க.
மண் ரோடு தான், மண் ரோடு தான்.
நீங்கள் இங்கேருந்து போகிறதுக்குலாம் நடந்தே தான் போய்க்குவீங்களா?
நடந்தே தான் போகணும்.
சரி சரிங்க. வீட்டில் ஆண்கள் இவங்கெல்லாம் இருப்பாங்க இல்லைங்க, அவங்க?
பசங்க அது பெரிய வீடு, சின்னவனுக்கு இன்னும் கல்யாணம் ஆகலை.
சரி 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 சரி.
அப்புறம் அவனுங்கெல்லாம் கொத்து வேலைக்கு போவானுவ. அப்புறம் பைக்கு ரெண்டு பேருமே வச்சுருக்கிறானுவ.
ம் சரி சரி.
எங்கள் வீட்டுக்காரருக்கு பைக் ஓட்ட தெரியாது.
ஓ ஓ சரி சரி சரிங்க.
அப்புறம் ஆடு மாடு ஓட சரி ஏதோ போகிறதுன்னா ஏதோ அப்புறம் பக்கத்தில் வண்டி பிடிச்சி தான் போய் ஆகணும்.
ஆ சரி சரிங்க. வண்டி பிடிச்சி தான் போகணுங்க. இங்கேருந்து கீழே வரைக்கும் வண்டி வருதுங்களா? வண்டி பிடிச்சிட்டு போகணும்.
ஆ அதெல்லாம் வீட்டுக்கு ஒரு பைக் வச்சுருக்குறாங்க.
சரி சரி சரி.
அப்புறம் ஏதாவது போ அர்ஜென்ட்டாக அப்புறம் உடம்பு சரியில்லை போகணும் அப்படின்னா ஒரு பைக் கடைங்களை பிடிச்சி அது பெ இது பெட்ரோல் அடிச்சு விட்டு போயிட்டு ஆ ஆ ஆ
அதான் அதான் அதான். சரி சரி சரிங்க. ஸோ அந்த தெரிஞ்சவங்கக்கிட்ட அப்படியே பெட்ரோலுக்கு மட்டும் காசு கொடுத்து அப்படியே போயிட்டு வர்றது தான். சரி சரி. உடம்பு சரியில்லைனாலும் கீழே தான் போகணுங்களா ஆஸ்பத்திரி?
கீழே தான் போகணும்.
ஹாஸ்பிட்டல் ஒன்றும் கிடையாதுங்க.
இங்கே இல்லை, வா சின்னதாக கூட எதுவுமே கிடையாது.
சின்னதாக ஏதாவது இந்த மலையில் மொத்தம் எத்தனை வீடுங்கக்கா இருக்குங்கக்கா?
இருக்கும் ரெண்டு ஊர்லேயுமே ஒரு ஐநூறு ஐநூறு வீடு இருக்கும்.
மொத்தமாக ஐநூறு வீடு தான் இருக்குங்களா?
ஆமாம்.
ஆனால் எல்லாம் காடுகளுக்குள்ளே அங்கங்கே அங்கங்கே இருக்குங்க.
ஆ ஊருக்குள்ளே கம்மியாக தான் இருக்கும். இப்படி காட்டு பகுதியில் அப்புறம் இவங்கெல்லாம் எல்லாம் வீடு நிறையா கட்டிருக்குறாங்க.
இது வந்து சேலம் மாவட்டம் தாங்க.
ஆமாம். சேலம் மாவட்டம் ஆத்தூர் தாலுக்கா.
நீங்கள் விவச விவசாயம் பண்ணி எத்தனை நாள் எத்தனை மாதம் இருக்குங்க?
நாங்களா இப்போ என்ன விவசாயம், குச்சி தான் வச்சுருக்குறோம்.
ஆ குச்சி தான் வச்சுருக்கீங்க. அதுக்கு தண்ணிங்கம்மா? தண்ணியெல்லாம் இருக்குங்களா?
மேட்டுக்காட்டு குச்சி தான்.
ஓ
இப்போ உங்களுக்கு குடிக்கிற தண்ணி எங்கேருந்து வருதுங்க?
இந்த இப்போ போர் போட்டிருக்குறோம்.
போர். நீங்கள் உங்கள் சொந்த போருங்களா?
நீங்களே போட்டுக்கலாம்.
போர் போட்டிருக்குறோம். தண்ணி பைப் போட்டு இங்கே வரும்
ஓ
அது கரண்ட்டெல்லாம் இருக்குது, எல்லாமே இருக்குங்க.
வச்சுக்கிறோம். ம் ஆஸ்பத்திரி இல்லை.
ஹாஸ்பிட்டல் இல்லை, ஸ்கூல் இருக்குது.
ஆஸ்பத்திரி இல்லை. அதான் அதான்.
ஆ,
ம்
பன்னெண்டாவது வரைக்கும் இருக்குங்களா ஸ்கூலு?
ஆ
பன்னெண்டாவது வரைக்கும் இருக்குங்களா?
பதினொன்றாவது வரையிலும் இருக்குது.
பதினொன்றாவது வரைக்கும் இருக்குது. சரி சரி சரி.
ஹாஸ்பிட்டலும் இருக்குது, பள்ளிக்கூடமும் இருக்குது.
சரிங்கம்மா சரிங்க.
இது ஃபுல்லாக இது முழுக்க நெய்யமலை இல்லைங்களா?
நெய்யமலை அக்கரைப்பட்டி.
நெய்யமலை அக்கரைப்பட்டி.
அக்கரைப்பட்டு.
அது வந்து நெய்யமலை.
சரி சரிங்க.
இந்தாண்டு ஒரு கிராமம் இருக்குதுங்களா, அது
ஆமாங்க,
ஆமாம் ஆமாம்.
வந்து அக்கரைப்பட்டி.
அக்கரைப்பட்டி
ரெண்டும் ஒன்று தான். எங்கே போனாலும் அக்கரைப்பட்டின்னு சொல்ல மாட்டாங்க, நெய்மலைன்னு தான் சொல்லுவாங்க.
நெய்யமலை.
நெய்யமலைன்னு தான் சொல்லுவாங்க. அதான் அதான் அதான்.
ம் நெய்மலைன்னு தான்.
சரிங்க.
ஓ, பன்னி குடிக்கிறதுக்காக இந்த கழுநீர் தொட்டி வச்சுருக்காங்க பாருங்கள். பன்னி பன்னி குடிக்கிறதுக்காக கழுநீர் தொட்டி.
இது அதுங்களா?
ஆ,
பன்னி, கோழி
எல்லாம் எல்லாத்துக்கும் ஒரே தொட்டி தான்.
ஒரே தொட்டு.
ஏன்னா இப்போ இதை குடிச்சிட்டு தான் அங்கே போச்சு. அதனுடைய வாய் பார்த்தீங்களா?
நல்லா பெரிய சைஸ் தான்.
ம் ம்
எங்கே ஆளை காணோம்.
அது உள்ளே போய் அதான் அங்கே படுத்துட்டு கால் தெரியுது பாருங்க.
ஆ, ஏதோ வேற மாதிரி, ஏதோ முதல்ல கால் மாதிரி இருக்குல்ல.
ஏங்க அப்போ ஒன்று
ஆ,
ஏங்க அது சைஸ் என்ன சைஸாக முதல்ல கால் மாதிரி தானே இருக்கும். சரி ஓகேங்க, நம்ம இங்கேருந்து அப்படியே கிளம்பலாம். அடுத்தது வந்து எங்கெங்க போகிறோம்?
கல்வராயன் மலை.
ஆ சரி, அடுத்தது கல்வராயன் மலையில் உங்களை மீட் பண்ணுறோம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த கிராமத்துக்கு போகிறதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த வழியில் போகணும். போனீங்கன்னா அங்கங்கே ஒவ்வொரு வீடு. நீங்கள் நான் ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா குட்டீஸ்லாம் இருக்காங்க, அதையும் பார்க்கலாம். எங்கடா இருக்கானுங்க? போயிட்டானுங்களே அந்த பக்கம். ஸோ இந்த கிராமத்தில் இருக்க சின்ன சின்ன குழந்தைகள் இந்த இடத்துல தான் அப்படியே விளாண்டுட்டு இருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அங்கங்கே வீடுகள் இருக்குங்க. ஸோ உங்களுக்கே தெரியும் அந்த மலைச்சரிவு அப்படியே ஒரு ஒரு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வருது. எல்லாமே பார்த்திங்கன்னா விவசாயம் பண்ணிகிட்டு இருந்த இடம். பட் இன்றைக்கி பொட்டல் காடாக கிடக்குதுங்க. ஸோ இதுதான் நம்ம பார்க்குறது நெய்யல் ம நெய்யமலை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அக்கரைப்பட்டி அப்படின்னு இன்னொரு ஊர் இருக்கும். ஸோ இந்த ஊர் எல்லாமே பார்த்திங்கன்னா ரொம்ப ட்ரை ஆகும், இப்போ விவசாயம் பண்ண முடியாமலும் கஷ்டத்தில் இருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்கங்க. சரி ஓகேங்க, நீங்கள் இந்த வீடியோவில் அந்த ஏரியாலாம் பார்த்துட்டு அப்புறமா இந்த இதை பார்ப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ நம்ம சேனல் பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டு தாங்க ட்ராவல்லாம் பண்ணுறோம். அப்படியே கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்தடுத்து இன்னும் கொஞ்சம் நிறைய இடத்துக்கு வந்து இன்டீரியராக ரொம்ப இன்டெப்த்தாக நம்ம போய் நிறையா வில்லேஜஸ் வந்து கவர் பண்ண போகிறோம். நிறையா யாருக்கும் தெரியாத இடத்த எல்லாம் நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம். ஸோ அதுக்கு உங்களுடைய சப்போர்ட் ரொம்ப ரொம்ப தேவை friends. Okay, I will meet you with my next super duper video. Until tata bye. பார்த்து பத்திரமா சேஃபாக இருங்க friends. Love you friends, love you all.